பெரியார் டேஸ் 13 வயது நாகம்மையை திருமணம் புரிந்தார். தனது 19 வயதில் 1898இல். அனைத்து ஜாதி மதத்தினருடன் பெரியார் சமபந்தி போஜனம் செய்த ஆண்டு 1902, தனது 23 வயதில். இளம் விதவையான தனது தங்கையின் மகளுக்கு எதிர்ப்புக்கிடையில் விதவை திருமணம் செய்வித்த ஆண்டு 1909. குடியரசு வார இதழை ஈரோட்டில் எப்போது பெரியார் தொடங்கினார்? 2/5/1925. பெரியார் முதலாவது சுயமரியாதை மாநாட்டை சிறப்பாக நடத்திய ஆண்டு 1929. 1930 இரண்டாவது சுயமரியாதை மாநாட்டை ஈரோட்டில் நடத்தினார். 1931இல் மூன்றாவது சுயமரியாதை மாநாட்டை விருதுநகரில் நடத்தினார். புரட்சி வார இதழை பெரியார் துவங்கிய ஆண்டு 1933. 1934. பெரியார் டேஸ் வார ஏட்டை துவங்கினார். பகுத்தறிவு. சென்னையில் நடைபெற்ற தமிழ்நாட்டு பெண்கள் மாநாட்டில் ஈ.வி. ராமசாமிக்கு டேஸ் என்ற சிறப்பு பட்டம் பெற்றார் பெரியார். நடைபெற்ற ஆண்டு 13/11/1938. 1938இல் பெரியார் சிறையில் இருக்கும்போதே நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அறிஞர் அண்ணா எந்த ஆண்டில் திராவிட கழகத்தில் இருந்து பிரிந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தை ஏற்படுத்தினார்? 1949. 1950இல் டேஸ் என்ற நூலுக்காக சிறை ஏகினார். பொன்மொழிகள். காங்கிரஸ் இயக்கத்தில் பெரியாரை உறுப்பினராக்க பெரிதும் முயன்றவர் ராஜகோபாலாச்சாரியார். பெரியார் அவர்கள் என்னுடைய நாத்திக ஆசான் என்று குறிப்பிட்ட வங்காள பேரறிஞர் எம்.என். ராய். தமிழன் தொடுத்த முதலாம் இந்திய எதிர்ப்புப் போரில் பெரியாருக்கு உறுதுணையாக பங்கேற்ற தமிழ்க்கடல் என்று அழைக்கப்பட்ட சைவ பேரறிஞர் மறைமலை அடிகள். நீங்கள் இருக்க வேண்டிய முதலமைச்சர் பதவியில் நான் இருக்க நேரிட்டு விட்டது என்று பெரியாரிடம் நேரில் கூறிய மாகாண முதலமைச்சர் யார்? ஓமந்தூர் ராமசாமியார். பொதுவுடைமை கருத்துக்களை பரப்புவதில் பெரியாருக்கு பெருந்துணை புரிந்த சிந்தனை சிற்பி யார்? மா. சிங்காரவேலர். காங்கிரஸ் கட்சியினராக இருந்தாலும் முதலாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் தீவிர பங்காற்றிய பன்மொழி புலவர் நாவலர் சோமசுந்தர பாரதியார். பெரியாரை பாராட்டிய பார்ப்பன எழுத்தாளர் யார்? கல்கி கிருஷ்ணமூர்த்தி. தேவதாசி முறை ஒழிப்புச் சட்டத்தை முன்மொழிந்து பெரியாரின் பாராட்டுதலை ஈட்டிய பெண்மணி டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி.
பெரியாரைப் பற்றி பகுத்தறிவின் சிகரம் என்னும் நூல் எழுதிய பொதுவுடைமைக் கட்சியின் முன்னோடி ASK. இந்தியாவின் ரூசோ என்று பெரியாரை பாராட்டிய நீதிக்கட்சி முன்னோடி ஆற்காடு ராமசாமி முதலியார். 1948இல் பார்ப்பன எதிர்ப்பாளராக மாறிவிட்டார் என்ற காரணம் கொண்டு தூத்துக்குடி மாநாட்டில் தந்தை பெரியாரால் திறந்து வைக்கப்பட்ட படம் எவருடையது? காந்தியடிகள். சம்பூகனை கொன்ற அந்த ராமனை நான் ஏற்கவில்லை என்று தந்தை பெரியாரை சந்தித்து கூறிய புகழ்வாய்ந்த காந்தியவாதி யார்? வினோபாவே. முதலாம் இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது ஆதரவு காட்டிய பார்ப்பன தலைவர் பரவஸ்து ராஜகோபாலாச்சாரி. பெரியார் எந்த நாட்டிற்கு சென்றிருந்த போது அவ்வரசால் அவருக்கு கௌரவ குடியுரிமை வழங்கப்பட்டது? ரஷ்யா. பகுத்தறிவு பகலவன் எந்த ஆண்டு பிறந்தார்? 17 செப்டம்பர் 1879. பெரியார் அவர்கள் காசிக்கு சென்று துறவு பூண்டபோது அவரின் வயது 25. தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டம் வழங்கிய அமைப்பு யுனெஸ்கோ. ஈவேராவுக்கு பெரியார் என்னும் பட்டமும் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் எங்கு எப்போது வழங்கப்பட்டது? 1938 நவம்பர் 13 சென்னையில் பெரியார் என்ற பட்டமும் 1970 ஜூன் 27இல் தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என்ற பட்டமும் வழங்கப்பட்டது. பெண்ணுரிமைக்கு ஊறு விளைவிக்கும் பழைய நம்பிக்கைகளை ஏற்க மறுத்தவர் யார்? பெரியார். பெண்கள் உரிமை பெற்று புது உலகை படைக்க வேண்டும் என்று விரும்பியவர் யார்? பெரியார். தந்தை பெரியாரால் வைக்கம் போர் நடத்தப்பட்ட ஆண்டு 1924. தமிழர்களிடம் இன்று பரவியுள்ள பெருநோய் ஒன்று உண்டு என பெரியார் கூறியது மனக்கொடை. சாதி என்னும் பாறை உடைந்து சுக்கு நூறானது. இதற்கு காரணமாக இருந்த இருவர் யார்? பெரியார், அம்பேத்கர். பெண்கள் கல்வி கற்றாலொழிய சமூக மாற்றங்கள் ஏற்படாது என உறுதியாக எடுத்துரைத்தவர் பெரியார்.